கிட்டுதான். இனிமே ரூம்ல தங்கப்படாதா? என்ன ஒரு மாதிரியா சாந்து கேட்கல, என்ன வேலை அவனை என்னமா என்ன கேட்கிற?
என்னமா என்ன இருக்கிற, எதுக்கு பட்டிய பாத்துற?
என்னமா என்ன கேட்கிற?
என்னமா என்ன இருக்கிற நிக்கிற?
நான் என்ன கொல்ல விட மாட்டேன். என்னமா என்ன கேட்கிற?
இங்கதான் ஓடா, இங்க வா, இங்க வா. ஒருத்தனுக்கு எந்திரிக்கவே வக்கலையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி ஏத்தி இப்படி
மாமா அப்ப நினைக்காங்க, ஆளை பார்த்து பையன் பழக்க வச்சு.
இங்க ரத்தம் வருது, கையை கிழிச்சு சொல்லிட்டே நீ வா வா செய்யறதுக்கு வான்னு கூப்பிடுறாங்க.
அம்மா முத அடிக்க ரத்தம் வரந்தா அதான் ஒரிஜினல்.
என்னடா சொல்ற? என்ன
டேய் ஆம்பளைக்கு நிர்ணயிச்சாடா.
நீ ஏன் என் பக்கத்துலயே வர மாட்டேங்கிற? இங்க வாயா,
அப்படி இல்ல.
இங்க வாயா.
அடிய கம்மக்கார
கம்மக்கார மரத்தில என்னத்தா காம போற மண்ணு மண்ணு போட்டி என்னத்தா?
சூப்பரா இருக்குடா.
அவரே பத்தி ஆட மாட்டியாடா?
உனக்கு மட்டும் நல்ல படத்த முகமா இருக்கு. இல்ல ஏற்கனவே இளநீ விட்டுருக்கு.
ஏன் அப்படி வந்து என்னன்னு விளக்கம் சொல்லாமா?
அப்பா
பின்னாடி வா, பின்னாடி வா. ஏ கேமரா போற ஆஃப் பண்ணுப்பா, கேமரா போற ஆஃப் பண்ணு. அதான் தாக்கம் எந்திரிச்சு போருங்க. அப்படிங்க பத்தி சொல்லிக்கிறேன். அப்ப நாடா காண்டி இருக்காது. இந்த காசை எப்படி விரட்டி விரட்டி அடிப்பாங்க. நாவல்
நா ல இல் கனி வேடச்சந்தூர். நீ படி.
நாவல் கனியான் மடம் ஆர் தீவன் ஆர் சூர்யா அவர்கள் எனக்கு 50 ரூபாய் அன்பளிப்பாக வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி அந்த வணக்கம். ஏ 50 ரூபாய் வேலையா? ஏ வேலைக்கு வரையா?
எங்கடா கூப்பிடுற என்னைய?
ஏ வேலைக்கு வரையான்னு கேட்டோமா?
என்ன வேலைக்கு வர? அந்த 50 ரூபாய் கொடுத்து என்ன வேலை பார்க்க சொல்ற நீ?
அம்மா தோட்டத்துல மல்லி ஓட்டுருக்காரு.
வாயா. என்ன பொம்பளை பிள்ளை கூட்டம் வர மாட்டியா?
வருவேன்.
நீ பக்கத்துல வா.
பொம்பளை கூப்பிடக்கூடாதுமா.
அட இங்க வாயா.
நீ ரொம்ப கூப்பிடக்கூடாது. அது நல்லா இல்லை.
நீ ஏன் என் பக்கத்துல வர மாட்டேங்கிற?
அது நீ கூப்பிட்ட வேலைக்கு நல்லா இருக்காது.
இங்க ஏய், இங்க பாரு.
அம்மா
ஏய், இங்க பாரு. இது சொல்லியே கொடுத்த மாடு எங்க கூப்பிட்டாலும் சாமி.
ஏ நல்ல இங்க அங்க கட்டிப்பிடி.
ஏய், சீ,
அவனே கூப்பிடுற, என்னைய கூப்பிட மாட்டேங்கிற.
நீ எல்லாம்
அது 10 வருஷமா நான் இருக்கேன், ஒரு நாள் கூட கூப்பிட மாட்டேன். அவன் இப்ப வந்தாலே வா வா வாங்குறேன்.
ஆ, வாய பாரு, கிளியாதிட்டி வாய் மாதிரி.
உனக்கு தெரியும்
அதுவே இங்க ஒண்ணும் தண்டை
சங்கல் இல்ல, நீ மாத்திரை உடனே பார்த்துருக்கா. சாந்தா அடிய கம்மக்கார ஓரத்தில என்னத்தா கண்டுக்காம போறியா?
ஏ பாகானே
பாகானே.
நீங்க நீங்க ஏன் சார், நீங்க ஏன் சார் கையை கட்டுறீங்க?
அப்பா, ஏய், நான் யாருக்குமே பயப்பட மாட்டேன், உனக்கு மட்டும் பயப்பட முடியாது. திடீர்னு
இங்க வா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இங்க வா. அது ஏன் அவர் பக்கத்துல வந்தா இப்படி கையை வச்சுக்கிறியே?
மரியாதை அண்ணனுக்கு
நீங்க மரியாதை கொடுக்குற மாதிரி தெரியுது.
மரியாதை கருத்து புரியாங்க, அதுக்கு தான் மரியாதை இருக்கிறேன்.
பெரிய திருத்த.
இதுக்கு பாதுகாப்பு. நீனு பார்த்து கை வச்ச
இங்க வர மாட்டாப்புல, அதனால ஒண்ணும் பயம் இல்லை.
அவனுக்கு தெரியுமா?
வந்தா சிரமம் அவருக்கு தான், பாத்துக்க.
கையை கட்டாம பாடுங்கண்ணே.
இல்லப்பா, உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன் அண்ணன். உனக்கு மரியாதை கொடுத்தேன் எப்பவுமே.
ஏன் பாடுங்க பாடுங்க பாடுங்க.
ஏன் ஆகாம ஆலமரம், ஆலமரம்.
ஆலமரம், ஆலமரம், ஆலமரம்.
கரெக்டா செய்யறான்டா.
அந்த பிள்ளை என்ன சென்றில் முடியும்.
ஆனா அவன் ஆள் பார்த்தேன்னு சொல்றேன். டான்ஸ் ஒல்லியா இருந்தா நிக்க சொல்ல மாட்டேன். ஆள் நல்லா இருக்குன்னு ஏன் எத்தி வச்சு பார்க்கலாம்.
ஜெயப்பிரியாவுக்கு சிமெண்ட் போட நல்லா இருக்கும்.
ஏன் என்ன பார்த்தா வாகான
ஏன்டா ஆள் தானே, என்னடா பாத்துக்கிட்டே இருக்க?
அப்படியே அந்த பிள்ளை காசு அப்படியே தொங்குது வர்ற, அதான் தொங்காசு.
நீ என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
அண்ணே அண்ணே, நம்ம நாடாதுக்குள்ள ஜெயப்பிரியாவே போடுங்கண்ணே.
அண்ணே, ஜெயப்பிரியாவை அதுக்கு தானே போடுறது.
அண்ணே, என்ன நாடாத்துல வரையும் நம்ம போட முடியல.
சேஃப்டி அவங்க எதுக்கு?